ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள். மதுரை மாவட்டத்தில் இயங்கி வரும் நான்கு ஆதார் கிளை தலைவர்கள் மற்றும் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல பல. வரக்கூடிய பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலை பத்தரை மணி அளவிலே மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பென்ஷன் கிரீவன்ஸை நடத்த, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது நடத்தப்படுவதாக அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த வகையால் pension grievance days related matters, அதாவது மதுரை மாவட்டத்தில் உள்ள பென்ஷனர்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் அதனை கேட்பதற்காக முன்கூட்டியே மனுக்கள்லாம் வாங்குவதற்காக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே பேப்பர்ல எல்லாம் பப்ளிஷ் பண்ணாங்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவருக்கும் அதற்கான லெட்டரும் மா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வரப்பெற்றது. அதனை ஒட்டி ஒன்றிரண்டு கோரிக்கைகளும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் அனுப்பி வைத்துள்ளார். இருந்தாலும் வேறு யாரும் வேறு எந்த விதமான குறைபாடுகள் இருந்து தங்களுக்கு பென்ஷன் சம்பந்தமான குறைபாடுகள் இருந்து அதை மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிக்க வேண்டும் என்றால் அன்னைக்கு தேதிக்கு கொடுக்கக்கூடாது. அன்னைக்கு தேதிக்கு கூட்டம்லாம் நடத்தி முடித்த பிறகு கடைசியில் வேறு ஏதாவது கோரிக்கை மனுக்கள் இருக்கான்னு வாங்குறது வழக்கம் உண்டு. அந்த வகையில் அப்பொழுது கூட மனுக்களை அனுப்பலாம். என்கிட்ட ஏற்கனவே அவங்க அறிவித்து ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க, பேப்பர்ல எல்லாம் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டதன் பேரில் இரண்டு பிரதிகள் தங்களுக்கு வந்து பென்ஷன் ரிலேட்டட் மேட்டர்ஸில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கும் பட்சத்தில் மதுரை மாவட்டம் சம்பந்தப்பட்ட ஓய்வூதியர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அனுப்ப தவறியவர்கள் முடிந்தால் அன்றைய தேதியில் இருந்தால், குறைபாடுகள் இருந்தால் மாத்திரம், அதாவது ஓய்வூதிய குறைபாடுன்னு ஏதாவது இன்னும் அன்செட்டில்டு ஏதாவது கோரிக்கைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா மாத்திரம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அன்றைய தேதிக்கு கொடுக்கலாம் என்பதை முதல்ல தெரிவிச்சுக்கிறாரு. அதற்கு அடுத்தாற் போன்று இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திங்கட்கிழமை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள R O A பில்டிங்கில் காலை பத்தரை மணி அளவிலே கா குவார்டர்லி செயற்குழு கூட்ட நடைபெற உள்ளது. காலாண்டு செயற்குழு கூட்ட நடவடிக்கை நடவடிக்கைகள் நடைபெற உள்ளன. அன்றைய தேதியில் அனைவரும் வந்திருந்து எல்லோருக்கும் வந்து லெட்டர் ஆஃப் இன்டிமேஷன் வந்து அனைவருக்கும் தபாலில் அனுப்பப்பட்டு விட்டது. அதில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்ட மையத்தின் காலாண்டு செயற்குழு கூட்டம் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் நடைபெற உள்ளது. கூட்டப்பொருள்கள்: ஒன்று, மூத்தோர் குரல் சந்தாதார் சேர்த்தலில் முன்னேற்றம். ரெண்டு, சங்கத்தில் உறுப்பினர்களை அதிக அளவில் சேர்த்தல். மூன்று, இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நடைபெறவுள்ள மாநில செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளவிருக்கும் அங்கத்தினர்கள் பற்றிய விவரம், அவர்களிடமிருந்து உரிய படிவத்தில் பெயர், விவரம், கையெழுத்து பெறுதல். ஏன்னாட்டா முன்கூட்டியே அதை வந்து மாநில மையத்திற்கு தெரிவிக்கணும்னு ஒரு ப்ரொஃபார்மா ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு அனுப்பணும். அது அடுத்த நாலாவது பாயிண்ட் வந்து ஆதார கிளை துவங்கிய நாள் விவரம் திருமங்கலம் கிளை கொடுத்துருந்தாங்க. பிறகு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மதுரை மாவட்ட தலைவரும், அதாவது மாநகர் கிளை தலைவர் திரு நடராஜன் அவர்களும் அவர் ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு. ரிப்போர்ட் வர வேண்டியது வந்து ரெண்டே ரெண்டு தான், வாடிப்பட்டி அண்டு சமயநல்லூர் ரெண்டு தான் வரணும். அந்த ரெண்டு ஆதார கிளைகளும் என்று துவங்கியது என்ற விவரம் தெரிந்தால் நாம் இறுதி அறிக்கையை அனுப்பலாம். அடுத்தாப்புல இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்ட விவரம் தெரிவித்தல். அன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக சொன்னாங்க அப்படிங்கிறத மாவட்ட தலைவர் தெரிவிக்க இருக்கிறார். அடுத்து ஆறாவது பாயிண்டில் சமயநல்லூர் ஆதார கிளை தலைவர் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இறந்து விட்டார். அந்த கிளைக்கு தலைவர் தேர்வு செய்தல், அது சம்பந்தமான கருத்து கேட்பு, அது பற்றிய விவரமும் அன்றைக்கி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஏழு, வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் ஒவ்வொரு கிளையிலும் நடத்தவிருக்கும் தேதி விவரம் கேட்டல். வருஷந்தோறும் ஜெனரல் பாடி மீட்டிங் ஒன்று ஒவ்வொரு ஆதார் கிளை தலைவர்களும் நடத்தணும் அந்தந்த ஆதார் கிளையில். அதுக்கு யாராவது முக்கியமான மாவட்டத்தில் உள்ள முக்கியமான அங்கஸ்தர்களை, அதாவது அங்கத்தினர்களை, மாவட்ட மைய நிர்வாகிகளில் யாராவது ஒருவரை அழைத்து அதில் பங்கேற்க செய்ய செய்வதும் வழக்கம் உண்டு. அந்த படிக்க பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் என்னென்னைக்கு தேதியில் அந்த தே ஜெனரல் பாடி மீட்டிங் வருடாந்திரமாக நடைபெறவிருக்கும் அந்த ஜெனரல் பாடி மீட்டிங் ஒவ்வொரு ஆதார் கிளை தலைவர்களும் இன்றைய தேதியிலே போட உள்ளீர்கள் என்ற விவரத்தை அன்றைக்கு தேதிக்கு வரும்போது சொன்னீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அடுத்தாப்புல எட்டு, ஆதார கிளைகளில் இறப்பு மற்றும் நிரந்தரமாக வெளியூர் சென்றுவிட்ட அங்கத்தினர்களின் விவரப்பட்டியல் பெறுதல். எதுக்கான்னு கேட்டிங்கன்னா மாவட்ட மையத்தின் பொதுக்குழு கூட்டத்தில், அதாவது ஜெனரல் பாடி மீட்டிங் மாவட்டம் நடத்தும், நாலு மையமும் நடத்தி முடித்த பிறகு மாவட்ட மையத்தில் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தும், ஜெனரல் பாடி மீட்டிங். அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழக்கமாக ஓய்வூதியர் தினத்தில் வந்து மதுரை மாநகர் கிளை தலைவர் நடத்துவார். அது அப்புறம் திருமங்கலம், சமயநல்லூர், வாடிப்பட்டி எல்லாம் முடிஞ்ச பிறகு மாவட்ட மையம் வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்தும். அதில் வந்து இந்த ஏற்கனவே இந்த டெலிட்டட் பர்சன்ஸ் இல்லை ஒன்ஸ் ஃபார் ஆல் வராமலே இருந்து நீண்ட நாட்களாக இல்லை வெளியூரில் சென்று நிரந்தரமாக தங்கிவிட்டவர்கள் அந்த லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா லிஸ்ட்டு வந்து டைப் பண்ணி அவங்கவுங்க கையெழுத்து போட்டு த மாவட்ட ஆதார் கிளை தலைவர்கள் கையெழுத்து போட்டு அன்றைக்கு தேதிக்கு அதற்கு முன்னே கொடுத்துடணும். கொடுத்தா அந்த ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் வச்சு அதற்கு அங்கீகாரம் வழங்குவதற்கு பரிசீலித்து அதற்கு பின் நிரந்தரமாக அந்த பட்டியலில் கண்ட அங்கத்தினரின் பெயர்களை நீக்குவதற்கு மாநில மையத்திற்கு அறிக்கை அனுப்புதல். ஏனென்றால் இது வந்து நம்ம ஒவ்வொரு அங்கத்தினர் சேரும்போதும் அது மாநில மையத்தின் சேர்க்கை அந்த விவரத்தில் தான் அவங்களுக்கு வந்து ரசீது கொடுக்குறோம். அதனால் வந்து மாநில மையம் தான் இதற்கான அதிகாரம் பெற்றுள்ளது. எனவே அதுக்கு நிரந்தரமாக அந்த பட்டியலில் கண்ட அங்கத்தினர்கள், அதாவது டெலிட்டட் பர்சன்ஸ் இல்லை இறந்தவர்கள் எந்த ஆதார கிளையில் அந்த பெயர் இருந்தாலும் நீக்குவதற்கு மாநில மையத்திற்கு அறிக்கை அனுப்பணும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லிஸ்ட் ஆஃப் அந்த பேர் பேர் ஒவ்வொரு மையத்திலிருந்தும் அனு தயாரித்து கையெழுத்து போட்டு மூன்று பிரதிகள் அனுப்பிச்சிங்கன்னா, அந்த மூன்று பிரதிகளில் மாவட்ட மைய நடைபெறும் ஜெனரல் பாடி மீட்டிங்கில் வச்சு அதற்கு இந்த மாதிரி சொ சொல்கிறாங்க, நம்ம வந்து மாநில மையத்திற்கு அனுப்ப வேண்டியதான் என்ற தீர்மானம் இயற்றி அங்கே அனுப்பணும். அதுக்கு அதற்காகத்தான் அதை கேட்குறாங்க. அடுத்தாப்புல மண்டலம் வாரியாக சங்கத்தின் செயல்பாடுகளை ஊக்குவி ஊக்குவிப்பதற்காக நியமிக்கப்பட்ட மண்டல தலைவர்கள் முகாம் பற்றி விவரம் தெரிவித்தல். அது வந்து இருபத்தாறு ஏழில் வந்து நட நடைபெற்ற மீட்டிங்கில் அங்கே ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் இந்த மாதிரி சொன்னார். ஒம்பது ஜோன் பிரிச்சிருக்கிறோம். மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் கன்னியாகுமரி தென்கும தென்காசியிலேருந்து ஒருத்தர் வருவாங்க, பின்னர் அறிவிக்கிறோம், செப்டம்பருக்கு பிறகு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த மண்டல தலைவர்களாக நாங்கள் நியமிச்சிருக்கிறோம். அவங்க அவ்வப்பொழுது வந்து ரிவ்யூ மாதிரி ஒவ்வொரு ஆதார கிளை தலையும் என்னென்ன செயல்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத அதை ஊக்குவிக்கிறதுக்காக அவங்க வர்றாங்க. அது பற்றி விவரம் தெரிவிக்கலாம். இதுவை தவிர தவற தலைவரால் கொண்டு வரப்படும் இதர பொருட்கள். இதுதான் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவிலே ஆர்ஓஏ பில்டிங் மதுரையிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற உள்ள அந்த கூட்டத்தில் இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எனவே அனைவருக்கும் letter of intimation already sent, அநேகமாக சனிக்கிழமையே கிடச்சிருக்கும். எனவே இந்த விவரங்கள் எல்லாம் கொண்டு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுவது மாவட்ட தலைவர். அனைவருக்கும் மாவட்ட தலைவர் அன்பான வணக்கங்கள் பல பல பல. நன்றி.